நான் உங்கள் Eagle Vision Tamil News. இப்போ நாம் என்ன செய்தியை பார்க்க போகிறோம்னா, ஆசியாவிலேயே மிகப்பெரிய குடிநீர் திட்டத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்து கொண்டே வர்றார் கடந்த ஆண்டிலிருந்து. கடந்த ஆண்டு 2023 ஆகஸ்ட் 21ஆம் தேதி கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் ரூ. 4276 கோடி ரூபாயில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சாங்க. இப்போ 4 நாட்களுக்கு முன்பு காஞ்சிபுரம் மாவட்டம் நெம்மேலியில் ரூ. 1516 கோடி ரூபாயில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் தொடங்கி வைத்திருக்கிறார். மக்கள் குடிக்கிற நீரை கடல் நீரில் இருந்து தயார் செய்கிறார்களாம் தமிழக அரசு. ஆனால் நிலத்தடி குடிநீரை தொழிற்சாலைகள் பல பில்லியன் லிட்டர் தண்ணீரை உறிஞ்சி பயன்படுத்திட்டு கழிவு நீராக வெளியில் தள்ளுறாங்க. குடிநீரை தொழிற்சாலைகள் வீணாக்குமாம், அரசு கடல் நீரை குடிநீராக்கி மக்களுக்கு தருமாம். அதற்கு பல ஆயிரம் கோடி மக்கள் பணத்தை செலவு செய்யுமாம். இந்த நுட்பமான அரசியலை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொழிற்சாலைகள் நிலத்தடி நீரை பயன்படுத்தக்கூடாது, கடல் நீரை சுத்திகரிப்பு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்ற திட்டத்தை தமிழக அரசு அறிவிக்கலாம். ஆனால் அவ்வாறு அறிவிக்கவில்லை. கடந்த நூற்றாண்டுகளில் மட்டும் உலக அளவில் பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் மக்கள் தொகை வளர்ச்சி விகிதத்தை விட 1.7 மடங்கு அதிகம். இதில் 64% ஆசிய கண்டத்தில் நிகழ்ந்துள்ளது. 2030ஆம் ஆண்டுகளுக்குள் ஆசிய கண்டத்தில் தற்போது வளர்ந்து கொண்டிருக்கும் 40% பகுதிகள் கடுமையான நீர் பற்றாக்குறையை சந்திக்கும் என எக்கனாமிக் இன்டெலிஜென்ஸ் யூனிட் என்ற அமைப்பு எச்சரித்துள்ளது. மனித குலத்திற்கு இருக்கும் உடனடி ஆபத்துகளில் ஒன்று தண்ணீர் பிரச்சனை. ஆசிய கண்டத்தில் வாழும் மக்களின் எதிர்கால தண்ணீர் தேவையை முழுமையாக பூர்த்தி செய்யப்படுமா என்பதே கேள்விக்குறிதான். எனவே நிலத்தடி நீரை பாதுகாக்கவும் மழைநீரை குடிநீராக மாற்றவும் அதற்கான திட்டமிடலில் அரசு முழு கவனம் செலுத்த வேண்டும் என்பதே தீர்வாகும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Eagle Vision Tamil News. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம்.